அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் எழுதும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்தில் உங்கள் கையில் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு ஒரு நாள் 2 நாள் ஆகலாம். ஆனால் நிச்சயமாக நம்பிக்கையோடு உங்களுடைய உள்ளங்கையில் எழுதும்போது நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஆசையும் நிச்சயமாக நிறைவேறும். ஒரே கல்லில் 2 மாங்கான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய விருப்பமும் நிறைவேறும். நீங்கள் கேட்ட பணமும், அதாவது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்க பாருங்கள், அந்த பணமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நினைத்த வேலை, அதாவது அவங்களுடைய ட்ரீம் ஜாப், ரொம்பவும் ஆசைப்பட்டு இந்த வேலை எனக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். அவங்க அனைவருமே இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு நினைத்தபடியே கிடைக்கும். இந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய 3 விதமான ஏஞ்சல் நம்பரை தான் பார்க்க போகிறோம். முழுக்க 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 இதை நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் கையில் எழுதும்போது நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இதை கையில் எழுதலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம். மாதவிடாய் காலத்திலேயும் தாராளமாக எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதும்போது நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயத்தை பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அது என்ன அந்த 3 ஏஞ்சல் நம்பர், அதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த 3 நம்பருமே உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான நம்பர்ஸு. பல லட்சம் பேருடைய விருப்பத்தையும் பண தேவையும் வேலை வாய்ப்பையும் தந்த மிகவும் அற்புதமான ஒரு நம்பர்ஸ். அதாவது இதற்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நாளில் வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல ஆரம்பிக்கலாம். ராவு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு இதை நீங்கள் எழுதுங்க. முதல்ல சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறணும். உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் ஏற்படணும். அதாவது மிராக்கள்னா என்ன? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியது தான் மிராக்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மிராக்கள் நம்பரை தான் பார்க்க போகிறோம். இந்த நம்பரை க்ரீன் கலர் பெண்ணால் உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில், உள்ளங்கையில் கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிர மேட்டில் இந்த நம்பரை க்ரீன் கலர் பெண்ணால் எழுதலாம். கிரீன் கலர் பென் கிடைக்காத பட்சத்தில் ரெட் கலர் பெண்ணால் எழுதலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன மிராக்கள் ஏற்பட வேண்டுமோ அதை வந்து நீங்கள் மனசில் நினச்சிட்டு இதை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 519 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 7148, 519 7148 அப்படின்னு இந்த நம்பரை உங்களுடைய கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேட்டில் இந்த நம்பரை எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினைத்து இந்த நம்பரை எழுதுனீங்களோ அந்த ஒரு விருப்பத்தை இந்த ஒரு நம்பர் நிறைவேற்றி கொடுக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்திலே நிறைவேறியிருக்கு. சில பேருக்கு ஒரு நாள் 2 நாள் போகலாம். அதாவது சின்ன சின்ன ஆசைகள் உடனடியாக நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருக்க ஆசையாக இருந்தால் அது நிறைவேற வரைக்கும் இந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டே வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. சில பேர் நினைத்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இது போல் நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கணும், இல்லை வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த நம்பரை உங்களுடைய கையில் நீங்கள் தாராளமாக எழுதலாம். இதை உள்ளங்கையிலுமே நீங்கள் எழுதலாம். இல்லை வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துலையுமே மணிக்கட்டில் இந்த நம்பரை ப்ளூ கலர் பெண்ணால் எழுதி அடிக்கடி இதை பார்த்து நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வேலை தேவைப்படுகிறதோ அவங்க வந்து இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். நீங்கள் நினைத்த வேலை, அதாவது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் வேலை தேடினீங்கன்னா அந்த வேலையை இது நிச்சயமாக பெற்றுத்தரும். உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை, நீங்கள் எதிர்பார்த்த வேலையை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு angelnumber என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 479 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 15425, 479 கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு 15425 அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய உள்ளங்கையிலுமே எழுதலாம். இடது பக்கம் இருக்கக்கூடிய உள்ளங்கை, இல்லைன்னா உங்களுடைய கையில் நீங்கள் வாட்ச் கட்டுற இடத்துல, இல்லை கையில் ஏதாவது ஒரு பகுதியில் இடது பக்கம் எழுதி வச்சு அடிக்கடி பார்த்து சொல்லும்போது நீங்கள் நினைத்த வேலை கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிகவும் அவசர தேவைக்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுது, ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் சரி, வெளியில் யாரிடமாவது பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணம் வரவே மாட்டேங்குது, அந்த பணம் உங்களை நோக்கி வரணும், இல்லை லோன் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் உங்களுடைய உள்ளங்கையில், அதாவது ஏற்கனவே சொன்னது போல் கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுக்கரமேடுன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த இடத்துல இந்த நம்பரை எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 619 கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு 714 கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு 21841. இதில் எப்படி எழுதியிருக்கோ அதே போல் உங்களுடைய கையில், இடது கையில் உள்ளங்கையில் கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேட்டில் இந்த நம்பரை எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை மனசில் நினச்சிக்கோங்க. அதாவது உங்களுக்கு அர்ஜென்ட்டாக ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீங்க, இந்த பணம் எனக்கு கிடைத்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த பணம் அதுக்குன்னு 10 லட்சம் 20 லட்சம்னு கேட்காதீங்க.
ஒரு 10,000 20,000 ஒரு 50,000 1 லட்சம் வரைக்கும் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கையில் கிடைத்தே தீரும். முழுக்க முழுக்க இதை நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பரை எழுதிய ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளியில் ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்துட்டாங்க, அவங்க வந்து பணமே கொடுக்கல, அவங்க வந்து அந்த பணத்தையே மறந்து போயிட்டாங்க. அந்த சகோதரி இந்த நம்பரை எழுதுனதின் மூலமாக, அதாவது பணத்தை வாங்கினவங்க தானாக வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த நம்பரை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த நம்பரை உங்கள் கையில் எழுதி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் மனதில் எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வரும். சில பேருக்கு 1 மணி 2 மணி நேரத்தில் கிடச்சிருக்கு, சில பேருக்கு 24 மணி நேரத்தில் கிடச்சிருக்கு. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, தொடர்ந்து ஒரு 21 நாட்களாவது கையில் எழுதி கொண்டே வாங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைத்ததும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் நினைத்த வேலையும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். 3 நம்பரையும் நான் சொன்ன முறையில் எழுதுங்க. அதே போல் தொடர்ந்து ஒரு 21 நாட்களாவது எழுதி பாருங்கள். ஒரு 2-3 நாள் எழுதிட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய கர்ம வினையின் அடிப்படையில் தான் சீக்கிரம் நடக்கிறதும் லேட் ஆகிறதும். ஆனால் நம்பிக்கையோடு இந்த நம்பரை எழுதுனங்க யாருமே வெறும் கையால் போனது கிடையாது. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையோடு எழுதி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.